சுடுகாட்டுல அப்படிதான் இருக்கணும். மணவாள தோப்புக்குள்ளே.
மச்சான மனதால தோப்புக்குள்ள.
என் மச்சான பாத்தீங்களா மழவால தோப்புக்குள்ளே இல்ல தம்பி வாத்தி சொன்னா வந்தார காணலையே, என் வந்தார காணலையே. என் மச்சான பாத்தீங்களா மழவால தோப்புக்குள்ளே. ஏனுங்க ஏனுங்க என்னது?
என்ன சிரிச்சுங்கா? சிரிச்சுங்கா?
ஐயோ எனக்கு வெக்கமா வருது,
ஐயோ எங்களுக்கு நோங்குற நாங்க
எனக்கு வெக்க வெக்கமா வருது.
வெக்கமா இருந்தா பாடத்துக்கு மூஞ்சா விட்டு.
ஐயோ ஏனுங்க என்ற சாமான பாத்தீங்க?
ஓய், ஒன்றரை ஜாமனை நாங்க பார்த்தா நாங்க உயிரோடு இருப்போமா?
ஏய் அது இல்லப்பா, என் வீட்டு புருஷ பாத்தியா?
ஆ, அதைத்தான் சொல்றேன்.
என் வீட்டு புருஷு புருஷு பாத்திருக்கியா?
நான் பார்த்துருக்கேம்மா. ஆ,
நீ பாத்திருக்கியா? நீ பாத்தியா? சேக்கர நீ பாத்தியா?
நான் பார்த்ததே இல்லம்மா.
ஒருத்தலுமே பார்த்தது இல்லையா?
ஏம்மா நீ பேசாம வந்து பாத்தியா பாத்தியானா?
ஏப்பா என் வீட்டு புருஷனை நீங்க யாரும் பார்க்கல?
ஓய், உன் வீட்டு புருஷன் இந்த கோயிலுக்கு பெயிண்ட் அடிச்ச புருஷன் வேணா இருக்கு, எடுத்தார்ட்ட அடிச்சுட்டாரு.
சே அந்த பிரச்சனை இல்லப்பா, என் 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 வீட்டு எஜமானி எஜமானு ம் பாத்தீங்களா?
ஓய், ஆ, உன் வீட்டு எஜமானியா? எஜமான். அடடா, ஏதாச்சும் அங்கே அடையாளம் இருக்கா?
அங்க அடையாளமா?
ஆ, எப்படி இல்லை வாயில வச்சுட்டாலே வரா?
ஆ இருக்குது. ஏய் இல்லப்பா, அடையாளம் இருக்குது.
ஆ, எப்படிம்மா?
இப்ப எத்தனையோ பேர் இதுல வருவாங்க போவாங்க, அதனால உங்களுக்கு தெரியாது.
ஆ, ஆமாம் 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 ஆமாம். ஆ,
இந்த இவ்வளவு வளர்த்திருப்பியா நீயே?
நான் அவ்வளோ இருப்பேம்மா.
அவ்வளவுதான் இருப்ப.
ஆ, ஆமாம்.
அதுதான் ஒண்ணு. அந்த பாரு அம்புட்டு வளர்த்தி.
ஆ, ஏ அப்பா, பார்க்கல.
ம் பாத்தியா? முகரே பாரு முகரே. அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு நீ இவ்வளவு தூரம் அடையாளம்லாம் கேட்ட?
வாக்கில் கேட்டிருந்தா பார்க்கலாமா என்ன?
ம் எங்க போயிருப்பாரு? அப்ப நீங்க யாராவது பாத்தீங்களா? பார்க்கலையா? சார் சார் நீங்க பாத்தீங்களா? அவரு கணத்துல கை வச்சுட்டு உட்காந்துட்டாரு பாவத்தை. சரி எங்க இருந்தாலும் இங்கே தானே இருக்கான்னு போய்
அல்ல பாருங்க, கட்டாக்கால மாதிரி.
வந்துருச்சு வந்துருச்சு. போயிட்டு இப்பதான் வந்தேன். பொண்ணு வந்துருச்சு. பொண்ணு வந்தா ஆஸ்பத்திரிக்கு போடா.
எங்க பொண்ணு எங்க?
இந்தா.
ஆனா கணக்காத்தான் நீ தின்ற குருநாதத்தை வாங்கிரு.
ஆ.
அடாடா, பிளாச்சோல மாதிரி.
பலா சொல்லையா?
ம் ஆக்கோ டமாக்கா.
டேய், யார் நீ?
ஆம்பள ஆம்பள ஆம்பள.
ஆம்பளையா?
ஆ
நீ ஆம்பளைங்கிறதுக்கு என்ன அத்தாச்சி?
அத்தாச்சியை தான் வச்சிருக்கேன்.
ஏப்பா
நான் தான் இப்போ மூன்றரை வருஷமா வச்சிருக்கிறேன்.
ஆத்தாடி, நான் அந்த அத்தாச்சியை கேட்கல.
ஆ
நீ ஆம்பளைங்கிறதுக்கு என்ன அடையாளம்?
அடையாளம் கைத்தண்டி மீச.
என்னது இங்க இதான் பொய் சொல்ற. முகரக்கட்டைய கண்ணாடியில பாத்தியா? மைட்ட போல மை பூரா முகரக்கட்டையில இருக்குது. இதுக்கு பேர் மீசை.
சேவிங் பண்ணாம வந்தா ஐயாயிரம் அவதாரம் போட்டுறாரு சங்க தலைவர்.
ஆமா, நீ என்ன வேலை பாக்குற?
ஆ எரிக்கிறது புதைக்கிறது.
ஏப்பா நீ அந்த ஆளா?
சந்தை மாதிரி தான் பாருமா, எரிஞ்சுக்கிட்டு இருக்கா இல்லையா?
ஆமாயா.
ஆ ஆ
ஏயா இந்த இவங்கெல்லாம் இருக்காங்களே, இவங்கெல்லாம் யாரு?
அவங்கெல்லாம் என்னோட கையாளுக.
கையாளுகன்னா
ஒருத்தரை குழி வெட்டுறது, ஒருத்தரை விறகு எடுக்கிறது, ஒருத்தர் அடிக்கிறது எந்திரிச்சா, ஒருத்தர் வந்து தட்டுவான் குட்டுவேன்.
இந்த அது மாதிரியா?
ஆ
சரி பரவாயில்ல பரவாயில்ல, ஏதோ உனக்கு ஒத்தாசையா வச்சிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ ஆ
ஆமா, என் வீட்டு புருஷன் இந்த வழியா வந்தாரா?
ஐயோ கல்யாணம் ஆயிடுச்சா? அதான் குருநாதர் சொல்லிட்டார் இல்லை. ஆனா என்ன ஆகலைன்னு நமக்கு பிடிச்சிருக்குது, போட்டுற வேண்டியதுதான். உன் புருஷனை நான் பார்க்கலாமா?
பார்க்கலையா? ஐயோ ஐயோ, சரி பார்க்கலையா? இப்படியே போய் தேடி பாப்பா தனியாண்டு.
ஆ
நந்த வண்ணத்தில் வந்தார்.
ஐயோ ஐயோ, ஏயா காணாமையா, எங்கதான் அந்த ஆள் போய் தொலைஞ்சிருப்பேன்.
ஏமா ஓய், எங்கம்மா போறாரு தெரியல.
எங்கே போறேன் எங்கே வரேன்னு சொல்றானா பாவி பைய.
ஆனா போனா ஆனா போக வேண்டிய இடத்துக்கு கரெக்டா போயிடுவாரு. ஆ அதெல்லாம் கரெக்டா போயிடுவாரு.
போக வேண்டிய இடத்துக்கு எங்க போறேன் எங்க வரேன்னு சொல்ல மாட்டேங்கிறான் அந்த மனுஷன்.
எங்க போறாரோ வராரோ நக்கி எங்கிட்டு போறாரோ. ஆ
எங்கே போனாலும் சரி வந்தாலும் சரி, நான் வந்து
ஆமா சொல்றாரு. நீ வந்து என்ன சேலை கிழிக்க போறீங்கறியா?
இல்லைங்க, எனக்கு வந்து என்னமோ செய்யுது,
ஆ ஆ தெருவா அது எது இது பூராதம் பூந்துக்குச்சா
எனக்கு வந்து என்னமோ செய்யுது.
என்னம்மா?
பல்லு
ஆ ஆ
ஏங்க ஏங்க
ஓய்
வேலை செய்து வேலை செய்யுது
எனக்கு வந்து வெக்க வெக்கமா வருது.
ஆ வெக்க வெக்கமா இருக்குதா?
ஆமாங்க, எனக்கு மயக்க மயக்க வருது,
பல்லு வேலை செய்யுது வேலை செய்யுது
மயக்க மயக்கமா வருது.
மயக்கம் வருதா?
ஆமா, என்னன்னு தெரியலங்க.
என்னம்மா? ஆ
சோத்த அள்ளுன்னு வாய ஆங்குது,
ஐயய்ய
வேலை செய்யுது வேலை செய்யுது
நடந்தா காலு ரெண்டு கூடையே வருது.
ஐயோ ஆ
ஆமா, தூங்குனா கண்ணு ரெண்டு தெரிய மாட்டேங்குது.
வேலை செய்யுது வேலை செய்யுது.
பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
பெரிய வியாதியா இருக்க மேல எந்த டாக்டர்கிட்ட போய் பாக்குறது தெரியல.
ஆமா,
ஏமா இன்னும் நடந்துச்சா?
என்னது அழைச்சி லூசு பையன், அதை போயா ஒத்துக்கிட்டு பார்த்துட்டு இருப்பேன்.
ஒண்ணு கிடைக்க போய் நுறையா வந்துச்சா?
ஏயா எனக்கு வந்து இந்த கையெல்லாம் வலிக்குது,
ஓய் அது உனக்கு கையா?
ஐயோ,
கை
இந்த காலெல்லாம் வலிக்குது,
அது கைய இது என்ன கால?
காலு
இந்த தலை ரொம்ப வலிக்குதுங்க.
ஐயோ.
வேலை செய்யுது, வேலை செய்யுது,
இந்த வயிறு வயிறு இல்ல பிணைஞ்சு பிணைஞ்சு வலிக்குது.
ஆ
ஆமா, என்னென்னமோ செய்யுது, என்ன பண்றது தெரியல,
கன்ஃபார்மா இது அதான்.
வேலை செய்யுது, வேலை செய்யுது.
மயக்கமா வருது.
ஆ
ஒரு வாக்கில் அந்த பிள்ளை மாசமாக இருக்குமா? ஏமா நம்ம சிரிச்சு முதா மாசமாக இருக்கியா?
இருக்கலாம்.
போயாங்கிட்டு அந்த ஆளு எங்கேதான் போறா எங்கேதான் வாரானே தெரிய மாட்டேங்குது.
என்னையா?
இந்தா அவர் ஏதோ பால்வாடிக்கு போகணும்னு சொல்றாரு.
வேலை செய்யுது, வேலை செய்யுது.
நான் வீட்டுக்குள்ள போனா அந்த ஆளு வெளியில வந்துடுறது,
ஆ
சரி,
நான் வெளியில வந்தா அந்த ஆளு வீட்டுக்குள்ள போயிடுறது.
ஆ
ஏன் அப்படி?
என்ன மஸ்துல புள்ள பிறக்கும்.
ஆ ஏன்? ஆமாம்மா.
ஆ அதனால எங்க போறாருன்னே தெரியல.
ஆ
ஆ
ஐயோ வேலை செய்யுது, வேலை செய்யுது,
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா, மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா, வாழ்க்கையே நடுக்கமா,
வேலை செய்யுது, வேலை செய்யுது.
எனக்கு மயக்கமா வருது.
கை காலெல்லாம் வேலை செய்யுது.
ஐயோ ஏங்க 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 ஏங்க
ஓய் ஓய் ஐயோ ஓய் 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 ஓய்.
மயே,
ஏடா கால்ற வந்த மாதிரி கத்துற?
ஏண்டா நான் திருநீர் இங்கே தான்டா போட்டேன், உனக்கு பாதிச்சிருச்சா?
இல்லைங்க, நான் பார்த்துட்டேங்க, நான் பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேங்க.
ஆ எதம்மா பார்த்த? ஐயோ டே இப்ப மூடுறா.
ஏங்க அவருங்க, ஏங்க அவருங்க, ஏங்க அவருங்க, ஏங்க அவருங்க, ஏங்க ஏங்க அவருங்க.
அட மூடுறா. அட அவரு மேல அவுத்துரு.
ஏயா ஐயோ ஒன்னே அவுக்க சொல்லல, அவரு.
நீ ஏமா அவரு சொன்ன? ஆ அவரையா?
ஆமா,
ஆ
வேலை செய்யுது, வேலை செய்யுது. அறிவாடி ஆயிருச்சு.
ஏங்க அவன் எங்க போனான்னு தெரியல, போனவே போகட்டும் அப்படியே.
ஆ போம்மா. ஐயோ. ஆ
நான் இவரை பார்த்துட்டு நோங்குறேனுங்க.
ஆ நோங்குறேன்னா அது என்னம்மா?
நான் வந்து நான் வந்து காதல் படுறேன்.
ஆ கல்யா காதலா?
வேலை செய்யுது, வேலை செய்யுது.
ஏங்க உங்களை பார்த்த உடனே
ஐயோ வேலை செய்யுது, வேலை செய்யுது.
ஏங்க
ஐயோ வேலை செய்யுது, வேலை செய்யுது.
ஏங்க என்னங்க வேலை செய்யுது?
கை கால் நரம்பெல்லாம் இப்பதான் வேலை செய்யுது.
ஐயோ உங்களை பார்த்தோன்னே எனக்கு கையும் ஓடல காலு ஓடல என்னென்னமோ செய்யுதுங்க.
கழட்டி விட்டா தான் ஓடுவேன்.
இல்ல உங்களை பார்த்தோன்னே எனக்கு மனசுக்குள்ள படக்கு படக்கு படக்குன்னு அடிக்குது.
ஏன் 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 ஏன்
உங்களை பார்த்தோன்னே ஒரு இது வந்துருச்சு. ஆமாங்க, அதனால நம்ம ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
எனக்கு வந்துருச்சு. ஏன் ஓடணும்?
ஆ ஆ
எதுக்கு ஓடணும்? என் குருநாதர் இருக்கார்.
இல்லையே, இந்த இவங்க தலைமையில ஏறி கல்யாணம்.
இவங்க தலைமையில ஏறணுமா? உன் மாமனார் இருக்கிறார்.
யாரு அந்த நாரு?
என் குருநாதர் தண்ணி ஊத்தி நக்கு.
வரட்டு இன்னைக்கு, சரி வரட்டு இன்னைக்கு பாப்போம்.
அவர் வர்றாரு, வந்துகிட்டு இருக்கிறார்.
சரி
சத்தம் கேக்குது.
தேடி அலைந்தேனே தேடி அலைந்தேனே தேடி அலைந்தேனே சிங்காரிய தேடி அலைந்தேனே. அப்படி தேடி அலைந்தேனே என் சிங்காரிய காணோமே. நான் வாடி மயங்கி வானம் எங்கு ஓடிய, ஆடி மயங்கி வானம் எங்கு ஓடி, நான் வாடி மயங்கி வானம் எங்கு ஓடிய மனைவி சிங்காரியை கண்முன்னே காணேனோ. தேடி அலைந்தேனே என் சிங்காரிய காணோமே. அந்த நாரக்கண் பறவையை நான் எங்கே தேடுவேன்?
ஏய், வாசிக்காத.
நீ பாட்டு இந்தயா யாரு அவரு?
நீ சொல்லாம நாங்க வாசிக்க மாட்டோம், சொல்லு.
நீ பாட்டு கண்டார வழி கொக்கால வழிட்டு கிடக்காரு.
அவர்தான் உன் மாமனார்.
மாமனார் மருமலை போய் கண்டார வழி சொல்லலாமா?
அவர் உடனே சொல்லமா
ஆ பொன் அத சொல்லு.
என்ன தேடிட்டு இருக்காரு என்னன்னு தெரியல.
இப்போ
மனைவி சிங்காரியை தேடி குடிசைக்கு சென்றேன். அவளை குடிசையிலே காணவில்லை. மறுபடியும் மயானத்திற்கு வந்து விட்டேன். சிங்காரிக்கு கொஞ்சம் நேரம் ரொம்ப பிடிக்கும்னு கையில பிடிச்சிட்டே போனேன். அவளை அங்கேயும் காணல. இங்க வந்து மயானத்துக்கு பார்த்தா குப்பமுத்து யாரோ ஒரு பெண்ணுடன் ஆடிப்பாடி விளையாடி கொண்டிருக்கிறான். ஏண்டா குப்பமுத்து, யாரடா அது?
குருதேவா, உங்க மருமக.
மருமகளா?
ஆ, நம்ம மயானத்துக்கு வரவு வரும்னு சொன்னல, நீங்க திருநூறு கொடுத்தீங்கல்ல, இந்த பொண்ணுதான் போட்ட இல்ல.
என்னடா சொல்கிறாய்? ஆமா. ம் ம்
அடே பாப்பா, நல்லா வேலை செய்யுது.
அப்படியா?
ஆ ஆ
பார்த்தாயாடா மையோட வேலை எப்படி என்று பார்த்தாயா?
ஆமா குருதேவா.
சரி குப்பமுத்து, மயான பூஜை செய்ய வேண்டும்.
ஆ ஆ
இந்த பெண்ணை அனுப்பி வைத்து விடு.
ஓ ஓ
சீக்கிரம் கல்யாணம், எனக்கு கல்யாணம் கல்யாணம் வேணும், கல்யாணம் சீக்கிரம் கல்யாணம்.
குருதேவா, அனுப்புறதுக்கு இல்ல, கல்யாணம் பண்ணணும்.
கல்யாணமா?
ஆமா,
ஆமா
அந்த அளவுக்கு ஆயிடுச்சா?
மாலை கூட தயாரா இருக்கு.
பாரா எதிரா மாலை மா.
சீக்கிரம் சீக்கிரம் எனக்கு சீக்கிரம் கல்யாணம் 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 வேணும்.
ஏ என்னடா இந்த அழைச்சு அலையுது கல்யாணத்துக்கு?
அந்த அளவுக்கு வேலை செய்யுது.
மைய வேலை செய்யுது. சரி டே, ஆனா பார்த்தா அப்படி தெரியலையாடா.
குருதேவா, குருதேவா,
இது யாரோ நோக்க மாதிரி தெரிகிறது.
மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன் அந்தி மாலை காத்து வழியா.
பாத்தியா,
மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன் அந்தி மாலை காத்து வழியா. வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு, வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு.
அவ்வளவு காதல் உன் மேல. ஏண்டா?
அந்த அளவுக்கு நீங்க கொடுத்தது வேலை செய்யுது.
சரி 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 குப்பமுத்து, இப்ப
ஐயோ சீக்கிரம் சீக்கிரம், எப்ப நான் கல்யாணம் பண்றது?
ஐய இல்லடா,
குருதேவா, திருநீர் எனக்கு கொடுத்தீங்களா இல்ல உங்களுக்கு கொடுத்தீங்களா?
அதான்டா எனக்கு ஒண்ணு புரியவில்லை.
புரியலையா?
டே மை, நான் மைய நான் தான் கொடுத்தேன். மைய கொடுத்த நீ நான் இங்க இருக்கும் போது
சீக்கிரம் சீக்கிரம். ஏய் ஒண்ணு தாலி நீ கட்டுறியா இல்ல நான் ஏறி கட்டவா?
இல்லடா.
சீக்கிரம் சீக்கிரம்.
இந்த இப்பவே நடந்துடும்.
கல்யாணம்
ஏய் கெடேரி காலை கிளையுது.
குருதேவா, திருநீரை மாத்தி திருநீரை மாத்தி கொடுத்துட்டீங்க.
சரியா தாண்டா கொடுத்தேன்.
அப்புறம் ஏன் உங்க பக்கமே?
அழைச்ச சரியில்லையே, குடும்பத்துக்கு இந்த பொம்பளை ஆகாதடா.
கட்டுனா இந்த பொண்ணு.
டேய் என்னடா மாமனார் கூட தெரியாம இந்த அடி அடிக்குது.
குருதேவா,
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா, தாலியை தான் கட்டிக்கிட்டு பெத்திக்கலாமா, இல்ல புள்ள குட்டி பெத்திக்கிட்டு கட்டிக்கலாமா? ஏலோ ஏலேலோ ஏலேலோ ஏலங்கடியோ, ஏலோ ஏலேலோ ஏலேலோ ஏலங்கடியோ.
கொடுமைடா, அக்க போறாவல்ல இருக்கிறது.
குருதேவா, யமகண்டத்துல எங்களுக்கு கல்யாணம் முடியணும்.
சரி,
சீக்கிரம்.
என்னடா கடைசியில என் குஞ்சுக்கு சேதாரம் வந்துடும் போல் தெரிகிறது.
ஐயோ குஞ்சா, எந்த குஞ்சு?
ஆமா, கோழி குஞ்சுக்கு இந்த அடி அடிச்சா குஞ்சே பெறாதாங்க.
சரி சரி. ஆ குருதேவா, யமகண்டத்துல எங்களை ஐயர் மாலை கூட தயாரா இருக்கு.
குப்பமுத்து இப்ப என்ன செய்யணும்? சரி
கல்யாணத்தை முடிச்சு வச்சிருங்க.
சரி,
கையை சேர்த்து குருதேவா.
ஏயா ஏய், நீ என்ன சொன்ன?
கைய பிடிக்கணும்னா
குருநாதர் அவருடைய தான் கல்யாணம்னு. அந்த ஆள் என்னடான்னா குஞ்ச கையில பிடிச்சிக்கிட்டே அலைகிறாரு.
ஆமா குருதேவா, நீங்க ஏன் குஞ்ச கையில புடிச்சிட்டு அலையிறீங்க?
சிங்காரிக்கு கொண்டு போனதுல அவளை காணப்படாங்க. சரி, கைய பிடிக்கணும்னா குஞ்சாறு பிடிக்கிறது.
நான் எதுக்கு இருக்கிறேன்?
கையில பிடி.
ஆ புடிச்சுக்கிட்டேன்.
கோழி குஞ்ச புடுறா.
கோழி குஞ்சையா
ஆமா முட்டாள். ம் மருமகளே வாங்க.
கஷ்டப்பட்டு மாலையெல்லாம் கொண்டு வந்திருக்க குருதேவா.
என்னடா முக்காடு போடுது, மூஞ்சிய மட்டும் பார்க்க முடியலையே.
கட்டினவனை தவிர வேற எந்த ஆம்பளை முகத்துல முழிக்க,
நான் படிதாண்டா பட்டினி.
அப்படி அப்படி தாண்டா இருக்கணும்.
அதனாலதான் வீட்டுக்கு படியே கட்டல.
சிங்காரியும் அப்படித்தான் இருப்பா. மருமகளே உன் கைய கொடு. மருமகளே
ஆ ஆ நிலா காயுது, நேர நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, காமனிடும் பாவம், தூக்கமல்ல மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா, நிலா காயுது, நேர நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, காமனிடும் பாவம்.
குப்பமுத்து
நீங்க உங்களுக்கு தான் திருநீர் கொடுத்துருப்பீங்க போல.
இல்லடா, என்னம்மா இன்னைக்கு கூறு சரியில்லை. மருமக ஏன்?
குருதேவா, மாலை ஏற்கனவே காஞ்ச மாலை, சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வச்சுருங்க.
சரி மருமகளே கொண்டா உன் கைய கொடு.
அது வேற ஒண்ணும் இல்லப்பா, கடைக்கு போகணும்னு ரொம்ப தூரம் போவானே. முந்தானத்து வந்து பணம் புதைச்சிட்டு போனாங்க, அந்த மாலை இது.
கொடுத்து வச்சிருக்கணும்டா. மருமகளே உன் கைய கொடு.
ம் ம் சரி
நல்லா கேளு. மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடிச்சாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, என் கொடுக்கவே உன்கிட்ட ஒப்படைக்கிறேன்.
சரி சரி.
கொடுக்கு எந்த சூழ்நிலையிலும் ஒரு சொட்டு தண்ணி வராம பாத்துக்க.
சரி அட போடா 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 பொசக்கட்ட மனுஷா. ஏன்னா மனுஷன் நீ எல்லாம் சோறு திக்கிற, சோத்தை விட்டு இடத்த திக்கிற. அட கேட பயல, அட கிறுக்கு பயல, அட முட்டா பயல, அட முடிச்சக்கு பயல, அட ஒத்தி போட்ட பயல, அட உதவட்ட பயல, அட வாய் குடிக்க பயல, அட வடபள்ளிக்கு பயல, இட்லிக்கு ஆமத பயல. எங்க அப்பத்தான் பணியா இருந்து பத்து நாளா படுத்து கிடந்த பயலே.
என்ன கிளவி விட்டு வைக்கிறது இல்லையா?
வாய பாரு. ஏன்டா டே, இப்ப தெரிஞ்சுக்கிட்டியா?
என்ன
இந்த பொம்பளை நம்ம குடும்பத்துக்கு ஆகாதுடா.
யாருங்க நீங்க தான் சொன்னீங்க என்னன்னாலும் தண்ணி வரக்கூடாதுன்னு.
என்ன போடு போடுது. கண்ணுல ஒரு சொட்டு தண்ணி வராம பாத்துக்கொண்டு சொன்னடா.
அப்புறம் என்ன அப்படி சொல்லணும்ல.
சரி, மாலை ரெடியா இருக்குதா? மருமக கூறு சரியில்லை, அதனால மாலை மாத்திக்கங்க. ஏமா கல்யாணம் பண்ணணும்னா கொட்டடிக்கணுமே.
குருதேவா, அங்க பாருங்க, தூரத்துல பணம் தூக்கிட்டு வர்றாங்க.
எங்க? ஆமா, இப்ப தாண்டா கேக்குது கொட்டு சத்தம், கொட்டு சத்தம், கொட்டு சத்தம், கொட்டு சத்தம் கேக்குதப்பா, கோடி சத்தம் கூடுதப்பா, கொட்டு சத்தம் கேக்குதப்பா, கோடி சத்தம் கூடுதப்பா, கோவிந்தா என்று சொல்லி கூட்டமெல்லாம் வருதப்பா, கோவிந்தா என்று சொல்லி கூட்டமெல்லாம் வருதப்பா. கொட்டு சத்தம், கொட்டு சத்தம், கொட்டு சத்தம் கேக்குதப்பா, கோடி சத்தம் கூடுதப்பா, கோவிந்தா என்று சொல்லி கூட்டமெல்லாம் வருதப்பா, கோவிந்தா என்று சொல்லி கூட்டமெல்லாம். மாலை மாலை மாத்துக்க. ஏன்?
ரெண்டு பேரும் முகத்தையும் பார்க்கணும், மாலையை கையில தொட்டு ஆசீர்வாதம் பண்ணணும். அப்பதான் எங்களுக்கு கல்யாணம்.
சரி, மாலை கொடு. சிங்காரி மூஞ்சியை தவிர எவன் மூஞ்சியை நான் பார்ப்பது கிடையாது.
மருமா மூஞ்ச பார்த்துக்கு நாளைக்கு தண்ணிக்கு வீட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா உங்க பொண்டாட்டில என் பொண்டாட்டி கையை பிடிச்சி வந்துட்டீங்கன்னா
சொல்ல முடியாது.
என்னது? இல்ல இல்ல
நிழல பாக்க.
ஏய் இங்க பாரு, அவர் ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கணும்னா இப்ப மட்டும் இன்னைக்கு மட்டும் இங்கனையே ஏ இதுல முழிக்க சொல்லு.
இல்ல.
ஏ என் மூஞ்சிலையா மூஞ்சில முழிச்சு ஆசீர்வாதம் பண்ண சொல்லு.
சரி சரி, ஆ மாலை புடி.
ஆ பிடிச்சிருக்கேன்.
மருமகளே, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பதினெட்டை பெத்து மொத்தம் இருபது பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு வனவாசம் போங்க, நல்லா இருப்பீங்க.
சரி ஆ சேர்ந்து ஆமா இதுக்கு ஏயா
அங்கதான்டா இடைஞ்சல் இல்லாம இருப்பீங்க.
ஆ
ம், களத்தை நீட்டு, கோட்டடி கோட்டடி மாடு.
ஆ.
குருதேவா இருங்க, யமகண்ட முடிச்சிருக்க, மாலையை மாத்திக்கிறேன்.
நாயை குப்பத்தொட்டில அடிச்சுக்கப்ல.
இதையுமே வெடித்து போது இருக்குதாடா குப்பமுத்து.
கட்டி மேல கட்டி மேல மாலையை மாத்திக்கிறேன் குருதேவா.
எங்கடா கட்சி மேல முட்டா? ஏ குப்பமுத்து, என்ன காரியமடா செய்ய துணிஞ்சு விட்டா?
குருதேவா யமகண்ட முடிச்சு.
குப்பமுத்து, என்ன சொல்லி மை வாங்கிட்டு போன?
குருதேவா பொண்ணு மேல போடணும்னு,
யார் மேல போடணும்னு
விறகுக்கார பொண்ணு மேல போடணும்னு.
வாங்கிட்டு நேரம் எங்க போன?
நான் எங்கேயும் போல, அந்த பொண்ணு வந்துச்சு நான் போட்டேன்.
பொண்ணு வந்துச்சு போட்டியா?
ஆமா குருதேவா யமகண்ட முடியல, நான் மாலையை மாத்தினேன்.
ஜெய் எமகண்ட ஆரம்பிச்சா
அப்புறம் தான் பேசுறேன்.
சீக்கிரம் கல்யாணம்.
சண்டாளி, எமகண்ட எமக்கு ஆரம்பிச்சு விட்டாடா.
மருமகளை போய் சண்டாளிக்கிறியா?
ஏ என்கிட்ட மை வாங்கிட்டு விறகு பொறுக்க போடுற பொண்ணு மேல போடுறேன்னு வாங்கிட்டு போய் கடைசியிலேயே என் பொண்டாட்டி மேல போட்டு விட்டாயடா குப்பமுத்து.
ஆமா.
நம்பிக்கை துரோகம் செய்து விட்டாய். அடி சண்டாளி, கண்டான ஓடு.
ஐயோ
யாரு நீ?
என்னது
யாரு நீ? என் புருஷனா?
தெரியலையா?
ஐயோ
குருதேவா,
அடே சிங்காரி,
யாயா,
நீங்க கொடுத்தது நல்லா வேலை செய்யுது.
என் புருஷங்கிற நான் ஒரு நாள் கூட உன்னை பார்த்ததே இல்லை.
அடே இல்ல,
ஐயோ நல்லா வேலை செய்யுது குருதேவா.
அடே குப்பமுத்து, சிங்காரி சரக்கு நல்ல சரக்குன்னு தாண்டா அவ்வளவு நாளா வச்சிருந்தேன்.
சரி
கடைசியில சிங்காரி நாரி போச்சு.
இல்ல குருதேவா,
அடே சண்டாளி, உனக்கு தான்.
யாரு நீ? வீட்டுக்கு வராம சுடுகாடே கெதியா கிடந்து நீ யாருன்னே எனக்கு மறந்து போச்சு.
ஐயா
உனக்கு என்ன பிடிக்கும்னு நானா நினைச்சு வாங்கி வாங்கி போட்டேன். கடைசியில வாங்கி தின்னு திமிரேறி போய் உனக்கு இதுதான் பிடிச்சிருக்காடி சண்டாளி.
குருதேவா குருதேவா, எனக்கு அம்மாக்கு எதுவும் நடக்கல, மாற்று மருந்து போட்டு மாத்திருங்க. அம்மா எங்க?
எங்கடா அவ?
குருதேவா கடைசியில உங்களுக்கு மசுறு தான் மிச்சமா? இல்ல மசுறு தான் மிச்சமான்னு.
உண்மைதான்டா. அடுத்தவன் பொண்டாட்டிட்ட இப்ப தொடர்பு வச்சுக்கிட்டா தாண்டா நடக்கும். குப்பமுத்து, நம்பிக்கை துரோகம் செய்து விட்டாய்.
குருதேவா இல்ல குருதேவா, குருதேவா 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 குருதேவா, எந்த தவறும் நடக்கல.
அவளும் எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டாய். ம்
நீங்க கொடுத்தவர் அப்படி போட்டதோடு சரி.
ம்
நீங்க வரணும், நான் கல்யாணம் பண்ணணும்னு தான் காத்துக்கிட்டு இருந்தோம். வேற எந்த தவறும் நடக்கல. நீங்க அதே மாதிரி மாற்று மருந்து அப்படி போட்டீங்கன்னா மாறிக்கும்.
ஆமாடா, மாட்டிக்கிட்டா சரி, புருஷக்காரி வந்துட்டா நான் ஒண்ணுமே செய்யலைன்னு தப்பிச்சுக்குவீங்க, நாங்க விட்டுட்டு போயிருவோம்.
விடுங்க. இல்ல குருதேவா குருதேவா,
டேய் டேய், மலையாள தேசத்துல இருந்து நான் தமிழ்நாட்டுக்கு வந்து கஞ்சி காய்ச்சி போட ஆள் இல்லாமன்னு நினைச்சு அடுத்த பொண்டாட்டி மேல மைய போட்டு நான் புடிச்சேன்.
ஆ ஆ ஆ
கடைசியில என்கிட்ட மை வாங்கிட்டு போய் என் பொண்டாட்டி நீ தட்டிட்டு போயிட்டியே.
அம்மான்னு தெரியாம நடந்துருச்சு குருதேவா.
ஊர்கட்டவனே, நம்பிக்கை துரோகம் செய்து விட்டாய்.
குருதேவா
கஞ்சிக்கு டேய், அதை வேண்டுமானும் மன்னிப்பேன்.
குருதேவா.
குரு துரோகம் செய்து விட்டாய்.